நம் தலைப்பு என்னவென்றால், மனித வாழ்விற்கு பெரிதும் மேலோங்கி இருப்பது panama kunama?
ம்.
நடுவர் அவர்களே, ஒரு பெரிய தப்பு இவ்வளவு நேரம் நடந்துட்டு இருந்துச்சு, நீங்க எதையாவது கவனிச்சீங்களா?
ம். நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஏதோ தலைப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி அப்படியே வெளியே போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
ம்.
மாங்கு மாங்கன்னு இவ்வளவு நேரம் பேசினாங்களே, ஒரு சின்ன விஷயம்.
ம். ம்.
நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பணமே சம்பாதிக்காதீங்க, உழைக்கவே உழைக்காதீங்க, சாப்பிடவே சாப்பிடாதீங்க, குணம்ட்டு நெத்தியில எழுதி வச்சுட்டு போங்கன்னு சொல்ல வந்தோமா?
ம். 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 ஆஹா.
panama kunama, எதுல எது எது சிறந்ததுன்னு கேட்க போறோம்.
ம். ஆமா.
நாங்க என்ன சொல்றோம், பணம் இருக்கட்டும், ஆனா பணத்தை விட குணம் பெருசு.
ம். ம். ம்.
குணம் இல்லைன்னா பணத்துக்கு அர்த்தம் இல்லை. அதை தான் நாங்க சொல்ல வரோம்.
ஆ.
என்ன ஒண்ணு, எங்களுக்கு கொஞ்சம் இறக்க குணம் அதிகம்.
ம்.
எங்களுக்கு நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இவ்வளவு நேரம் பேசினாங்க, மணிக்கணக்கா பேசினாங்க.
ம்.
நான் அப்படிலாம் உங்க டைம்ல எனக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் தூக்குறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அந்த இறக்க குணத்தோட 5 நிமிஷத்துல என்னோட உரையை முடிச்சுக்கிடுறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு குணம் அதிகம். ஏன்னா எங்களுக்கு யாரையும் கஷ்டப்படுத்துறது எங்களுக்கு பிடிக்காது.
ம். ம்.
சரி, நம்ம தலைப்புக்கு போகலாம்.
பணம் என்ன வேலைலாம் செய்து பாருங்க. மணி கணக்கில் ஆளுக்குள்ள போட்டு பாடா படுத்துது. ம்.
நடுவர் அவர்களே, பணம் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறவங்களோட குணாதிசயம் என்னங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
இன்னைக்கு பணம் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு மனிதாபிமானம் இருக்காது,
ம். ம். ம்.
மற்றவங்களோட கஷ்டம் புரியாது.
புரியவே புரியாது.
அங்கதான் நாங்க என்ன சொல்ல வரோம், குணம் உங்களுக்கு வேணும், குணம் இல்லைன்னா மனுஷத்தன்மை இழந்துருவீங்கன்னு சொல்ல வரோம்.
ம். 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 குணம் இல்லைன்னா முதல்ல அவன் மனுஷனே இல்லை.
கரெக்ட்.
ம்.
இப்போ எங்களோட பயமே என்ன அப்படின்னா, பணம் தான் முக்கியங்கிறத ரொம்ப சர்வசாதாரணமா அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு.
ம். ம்.
இது மனிதர்களுக்கு பெரும்பாலும் இருக்குது இன்னைக்கு. இது திருத்த வேண்டிய நேரம்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு எல்லா மனுஷங்களும் என்ன நினைக்கிறான், பணம் இருந்தா எல்லாம் போதும், எல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிறான்.
ம். ம்.
ஆனா பணத்தை சம்பாதிச்சவனுக்கு அதுக்கப்புறம் அதை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு அடிமையாயிருவான்.
ம்.
அவனுக்கு பணம் மட்டும்தான் தெரியுமே தவிர சாகிற வரைக்கும் பணம் பின்னாடியே ஓடுவான்.
ம். அதான்.
இன்னைக்கு தந்தைக்கு எதிராக மகனும், மகனுக்கு எதிராக தந்தையும், இல்ல உறவுகளுக்கு எதிராக உறவும் எதுக்காக வளர்றாங்க?
ம். நாட்டுக்கு நாடு.
சொந்த மகனே அப்பாவை கொல்றதுக்கு துணிகிறான்.
ம்.
எதுக்கு இதெல்லாம் நடக்குது?
ம்.
ஒரு சொத்துக்காக இதெல்லாம் நடக்குது. ஏன்?
வேற.
ஏன்னா அவன் பணத்துக்கு அடிமை ஆயிட்டான்.
அதான்.
பணத்துக்கு என்னைக்கு அடிமை ஆகிறானோ அவனுக்கு அவன் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போயிருது.
ம்.
இன்னைக்கு நம்ம ஊர் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு?
ம்.
இது வெறும் பணத்துக்கு முன்னாடி ஓடி இருந்தானா ஒருவேளை ஒரே ஒரு மனிதன் உயர்ந்திருக்கலாம், ஒரு 2 பேர் உயர்ந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
எப்படி ஊரே மொத்தமா உயர்ந்தது?
ம்.
எப்படி உயர்ந்தது?
ம். அந்த
இன்னைக்கு எப்படி எல்லாருமே பிளாஸ்டிக் தொழில இருக்கிறாங்க?
ம்.
இன்னைக்கு பிளாஸ்டிக் ரீசைக்ளிங் பிசினஸ்ல நம்ம ஊர் கொடி கட்டி பறக்குது.
ம்.
என்னோட கிளைண்ட்ஸ் யார்கிட்ட சொன்னாலும் நம்ம சொந்தங்களை சொன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
ம்.
அப்படி எப்படி உயர்ந்தோம் நம்ம?
ம்.
இப்போ நான் மட்டும் உயரணும்னு தெரிஞ்சிருந்தா மத்தவங்கள அந்த தொழில வர விட்டுருப்பாங்களா?
ம்.
அப்போ ஒருத்தர் ஒருத்தர் கை தூக்கி கொடுக்கிறோம், அதனாலதான் நம்ம உயர்ந்து இருக்கிறோம்.
அந்த குணம். ம்.
குணம் இல்லைன்னா வளர்ச்சி இருக்காது.
அந்த குணம். ம். ம்.
என்ன ஒரு முக்கியமான விஷயம் நடுவர் அவர்களே,
ம்.
நல்ல குணங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
பொறுப்பா இருக்கிறது, கடிய உழைப்பு, இதெல்லாம் நல்ல குணமா கெட்ட குணமா?
நல்ல குணம்.
சரி, இன்னைக்கு தொழில் பண்றவங்களோட சுபாவத்தை நீங்க பார்க்கணும்.
ம்.
யாராவது 8 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிற தொழிலதிபர்களை நீங்க பார்த்திருக்கீங்களா?
ம்ஹும்.
ஆ?
4 மணி நேரம் தூங்குறாங்க ஐயா, 3 மணி நேரம் தூங்குறாங்க, எழும்பி போயிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க.
எந்த தொழிலதிபராவது இந்த இத்தனை மணிக்கு வருவேன்னு சொன்னா அது லேட்டா வர்றதை பார்த்திருக்கீங்களா?
ம்ஹும்.
இன்னைக்கு பணத்தை சம்பாதிக்கணும்னாலும் அதை கட்டி காக்கணும்னாலும் நல்ல குணங்கள் வேணும்.
ம். ம்.
நீ சோம்பேறியா இருந்துட்டு எனக்கு பணம் வேணும்னா என்ன எங்கிருந்து கிடைக்கும்?
ம்.
இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா உடனே பணக்காரன் ஆயிரணும்.
ம்.
இந்த பணம் பணம்னு அலையிறவங்களோட பிரச்சனை என்னன்னா உடனே பணக்காரன் ஆயிரணும்.
ம். ஆமா.
ஆனா அதுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது.
Sumathi மேடம் சொன்ன.
அந்த மனநிலையில இருக்கிறவங்க தான் நாளைக்கு வந்து திருடுறது, ஏமாத்துறது, இது எல்லாம் நடக்குது, துரோகம் செய்யறது.
ம். ம்.
இது எங்க நடக்குது அப்படின்னா, என்னைக்கு ஒரு மனுஷன் பணம் தான் பிரதானம் நினைச்சிட்டானோ அன்னைக்கு அவனுக்கு குணம் தேவையில்லை, சொந்தம் தேவையில்லை, அப்பா தேவையில்லை, மனைவி தேவையில்லை.
ம். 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 ஆமா.
இது பெரிய பெரிய பிரச்சனை நடுவர் அவர்களே.
ம்.
இது வந்து நம்ம சர்வசாதாரணமா நான் வந்து பணம் தான் முக்கியம், பணம் இருந்தா நான் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற தப்பான இதை வந்து நம்ம ஊக்குவிக்க கூடாது.
ம். ம். ம்.
நடுவர் அவர்களே, உலகத்துல மகிழ்ச்சியான நாடுகளோட தரவரிசையில முதல் 10 இடத்துல பெரும் பணக்கார நாடான அமெரிக்காவும் இல்ல, சைனாவும் கிடையாது.
ம். ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்? பணத்துக்கும் சமாதானத்துக்கும் சந்தோஷத்துக்கும் எந்த இணக்கமும் கிடையாது.
ம்.
சமாதானம், சந்தோஷம், பணம் இல்ல, பணம் இல்லைன்னு சொல்றது வந்து சம்பாதிக்கணும்னு சொல்ல வரல.
ம்.
உனக்கு தேவையான பணம். இன்னைக்கு வந்து கடவுள் என்ன சொல்றாரு? விதை விதைக்கிற உனக்கு 100 பங்கு கிடைக்கலாம், ஒருத்தனுக்கு 80 பங்கு கிடைக்கலாம், ஒருத்தனுக்கு 50 பங்கு கிடைக்கலாம்.
ம்.
கடவுளே சொல்லியிருக்கிறார், எல்லாருமே ஒரே சமத்துல இருக்க போறதில்லை.
ம்.
ஆனா சமாதானம் எல்லாருக்கும் தேவை, மகிழ்ச்சி எல்லாருக்கும் தேவை.
ம்.
அதை உணராதவங்க தான் மட்டும்தான் பணக்காரனா இருக்கிறவங்க தவறான வழிக்கு தான் போவாங்க.
ம்.
நடுவர் அவர்களே, நான் இன்னொரு நம்மளோட விவிலியத்திலிருந்து ஒரு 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 உவமையை நான் எடுக்கிறேன்.
உவமை. ம். சொல்லுங்க.
யூதாஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ஸோ அவரோட பேர் கேட்ட உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்? காசுக்காக கடவுளை காட்டி கொடுத்தவர் மட்டும்தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும், வேற எதுவுமே அவரை பத்தி ஞாபகம் வராது.
ம். ஆமா. ஆ.
கரெக்டா?
ஆமா.
விவிலியத்துல ஒரு இடத்துல சொல்றாரு கடவுள்,
ம். ம்.
என்னை காட்டி கொடுப்பவன் என்னுடைய கிண்ணத்தில் பருகுவான்னு சொல்றாரு.
ம்.
மொத்தம் 12 சீடர்கள் இருக்கிறாங்க உலகத்திலேயே. மொத்தம் 12 பேர் தான் கடவுள் தேர்ந்தெடுக்கிறாரு.
ம்.
அப்படி தேர்ந்தெடுக்கிற கடவுளோட கிண்ணத்துல ஒன்னா குடிக்கிற அளவுக்கான நட்பு யூதாசுக்கும் கடவுளுக்கும் அன்னைக்கு இருந்தது.
ம். ம்.
அவ்வளவு நட்பு இருந்த ஒரு மனிதன் இன்னைக்கு எப்படி ராயப்பருக்கு நம்ம விழா எடுத்திருக்கிறோமோ இதே விழாவை யூதாசுக்கு நம்ம எடுத்திருப்போம். அந்த பண ஆசை இல்லைன்னா பணம் அவனை என்ன ஆச்சு? ஒரு புனிதனை மனிதனாய் மாற்றியது, மனிதனை மிருகமாய் மாற்றியது. பேதுருவும் தவறு செய்தார், ஆனா திருந்தினார். ஆனா பணத்துல விழுந்தவங்க விழுந்தோங்கிறதே தெரியாம கடைசி வரைக்கும் வாழ்ந்து அழிஞ்சு போயிருவாங்க.
கேட்டுடுங்கம்மா, பணம் பணம் நீ சும்மா பணம் பணம் நீ பணம் அலையாம.
நடுவர் அவர்களே, இந்த தலைப்புல வந்து பணத்தை நான் கடலுக்கு ஒப்பிடுறேன், குணத்தை கடல் ஓரத்துக்கு நான் ஒப்பிடுறேன். என்னைக்கு கடல் அந்த கரையை கடந்து நிலத்துக்குள்ள வருதோ, அதாவது சுனாமி போன்று வருதோ, அது அழிவை மட்டும்தான் ஏற்படுத்தும். பணம் எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், தப்பே இல்லை. அந்த பணத்துக்கு எல்லையா அவருக்கு நல்ல குணம் இல்லை அப்படின்னா அது அழிவை மட்டும்தான் கொண்டு வரும். இது நிபஸ்தம்.
கண்டிப்பா.
இத புரிஞ்சவன் தான் பணக்காரனாவும் இருக்க முடியும், குணசாலியாவும் இருக்க முடியும். இன்னைக்கு டாடா இறந்துட்டாரு, நான் அடிச்சு சொல்றேன், 1000 வருஷம் நல்லா டாட்டான்னு ஒருத்தன் இருந்தான், அவன் சம்பாதிச்சான், அவன் பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்தான், நாட்டை உருவாக்குனாங்க நிக்கிறோம். அவன் பணத்தினால இல்ல. இன்னைக்கு பல பணக்காரர்கள் இருக்கிறாங்க. பணக்காரர்கள் பட்டியல் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் மாறிட்டு இருக்கு. டாடா பணக்காரர்கள் பட்டியலே இல்ல. ஆனா அவர் எவ்வளவு எவ்வளவு ஏழைகளுக்கு கொடுத்திருக்கிறாரு, எத்தனை கிராமங்களை தத்து எடுத்திருக்கிறாருங்கிறது அவருடைய செயல்கள் இன்னைக்கு இருக்கும்.
எத்தனை நோயாளிகள், எத்தனை
குணம், பணக்காரர்களுக்கு குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் குணம் தேவை, அந்த பணத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கும் குணம் தேவை, நாளைக்கு அவங்க பேர் நேழ்ச்சி நிற்கிறதுக்கும் குணம் தேவை நடுவர் அவர்களே. எனவே மக்களை இன்று பெரும்பாலும் தவறான புரிதலோடு இருக்கிற மக்களுக்கு நீங்கள் கொடுக்கிற தீர்ப்பு அப்படி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு இது வந்து மாற்றணும். பணம் தேவைதான், ஆனா பணத்தை வைத்து மட்டும் வாழ்க்கை கிடையாது, அந்த பணத்திற்கு அர்த்தமும் கிடையாது என்பதை சீக்கிரம் நல்ல ஒரு முடிவை சொல்லுவீங்கள் என்று நம்பி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
அருமை, அருமை, அருமை.